அன்பு சகோதரர் ராஜேஷ் அவர்களே, வழக்குரைஞர் ரஜினிகாந்த் அவர்களே, இங்கே திரளாக கூடியிருக்கிற எனது அன்பு கிறிஸ்தவ சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நெல்சன் அவர்கள் சொன்னதைப் போல அவர் அழைக்கும் எல்லா நிகழ்வுகளிலும் நான் பங்கேற்பதுண்டு. அன்புடன் ஒவ்வொரு ஆண்டும் அவர் ஒருங்கிணைக்கிற நிகழ்ச்சிகளுக்கு என்னை அழைக்கிறார், அழைத்து கொண்டே இருக்கிறார். இந்த ஆண்டும் அப்படி அழைத்ததன் அடிப்படையில் உங்கள் முன்னிலையில் நான் நிற்கிறேன். மக்களுக்காக தொண்டு செய்யக்கூடிய தலைவர்கள் யாராயிருந்தாலும் அவர்கள் நலமுடன் இருக்க வேண்டும் என்று நீங்கள் மனமாற ஜெபம் செய்வதை அறிவேன். இன்றைக்கு எனக்காகவும் நீங்கள் லியோ நெல்சன் அவர்களின் தலைமையில் உளப்பூர்வமாக உணர்வு பூர்வமாக இறைவனை வேண்டி, கர்த்தரை வேண்டி, திருமாவளவன் நலமுடன் இருக்க வேண்டும், நீண்ட ஆயுளை பெற வேண்டும், அவருடைய மக்கள் தொண்டு இன்னும் பெருக வேண்டும் என்று வெளிப்படையாக மனம் திறந்து இந்த வாழ்த்துக்களை இறைவனிடம் வேண்டுகோளாக வைத்தீர்கள். அதற்காக நான் எனது மனப்பூர்வமான நன்றியை உங்களுக்கு உரித்தாக்குகிறேன். உங்கள் அன்புக்கு, நம்பிக்கைக்கு பாத்திரமானவனாக என்றும் இருப்பேன் என்கிற உறுதியையும் வழங்குகிறேன். இன்னும் ஓரிரு நாட்களில் கிறிஸ்துமஸ் உலகமே கொண்டாட இருக்கிறது. பெருமதிப்பிற்குரிய அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் மேடைக்கு வருகிறார். அனைவரும் கைகளை தட்டி அவரை அன்போடு வரவேற்போம். உலகமே கிறிஸ்துமஸ் கொண்டாட இருக்கிறது. இயேசு பெருமான் இந்த மண்ணில் தோன்றி உலகமெங்கும் வாழ்கிற ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் வழிகாட்டியிருக்கிறார். இன்றைக்கு கிறிஸ்தவம் இல்லாத நாடுகள் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு விரவி பரவி இருக்கிறது அவருடைய போதனைகள்.
நேற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே ஒருங்கிணைக்கப்பட்ட கிறிஸ்துமஸ் விழாவிலே நான் பேசுகிற போது ஒன்றை பதிவு செய்தேன். இயேசு பெருமானை அன்றைய ஆட்சியாளர்கள் கொடுமை செய்தார்கள். பொதுமக்கள் முன்னிலையில் அவரை சிலுவை சுமக்க வைத்து சவுக்கடி கொடுத்து குரூரமான வதைகளை செய்தனர். அவ்வளவையும் அவர் தாங்கிக் கொண்டு அந்த நேரத்தில் கூட ஆண்டவனிடத்தில் அவர் என்ன முறையிட்டார் என்றால், இவர்கள் தாம் என்ன செய்கிறோம் என்பது அறியாமல் இந்த குற்றத்தை செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் ஆண்டவரே என்றுதான் இயேசு பெருமான் கேட்டார். தன்னுடைய ஆதரவாளர்களிடத்திலே, தன்னை பின்பற்றக்கூடியவர்களிடத்திலே, எனக்கு இப்படி ஒரு தண்டனையை கொடுக்கிறார்களே, இதற்கு நீங்கள் பதிலடி கொடுக்க வேண்டும் என்று தூண்டவில்லை, ஆத்திரப்படவில்லை, ஆவேசப்படவில்லை, வன்முறைக்கு தூண்டவில்லை. அந்த நேரத்திலும் கூட இவ்வளவு பெரிய கொடுமைகளை செய்யக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் தாம் என்ன செய்கிறோம் என்பதை அறியாமல் செய்கிறார்கள் என்றுதான் ஆண்டவரிடத்திலே இயேசு பெருமான் முறையிட்டார். உலகம் முழுவதும் அவருடைய போதனை ஒன்றே ஒன்றுதான், ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்த வேண்டும், சகோதரத்துவத்தை வளர்க்க வேண்டும் என்பதுதான் இயேசு பெருமானின் மனித குலத்துக்கான போதனை. இந்த ஒன்றுதான். யார் மீதும் வெறுப்பு கூடாது, எவர் மீதும் வெறுப்பை உமிழக்கூடாது, ஆத்திரத்தை உமிழக்கூடாது, அன்பு செலுத்த வேண்டும், சகோதரத்துவத்தை உலகம் முழுவதும் தழைக்கச் செய்ய வேண்டும். அப்போது மனிதனும் அமைதியாக வாழ முடியும், உலகமும் அமைதியாக இருக்கும். இதுதான் உலகத்துக்கு, மனித குலத்துக்கு, மானுடத்துக்கு இயேசு பெருமான் சொன்ன செய்தி, போதனை. ஆகவே மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால், இனத்தின் பெயரால், தேசத்தின் பெயரால் ஒருவருக்கொருவர் பகை கூடாது, வெறுப்பு கூடாது, வன்முறைகள் கூடாது. இதை பரப்புவதுதான் கிறிஸ்தவம். அதற்காகத்தான் இன்றைக்கு இவ்வளவு பேர் கூடி ஜெபம் செய்யக்கூடிய ஒரு மாண்பு நம்மிடத்திலே வளர்ந்திருக்கிறது. மருத்துவமனைகளுக்கு போகிற போதெல்லாம் நான் பார்ப்பேன், நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறவர்களின் காலடியில் அல்லது தலைமாட்டில் அமர்ந்து கொண்டு பைபிளை திறந்து வைத்துக் கொண்டு வசனங்களை எடுத்து படித்து, இவன் விரைந்து நலம் பெற வேண்டும், கர்த்தரே இவனை காப்பாற்றுங்கள், இந்த நோயிலிருந்து மீட்டு தாருங்கள் என்று ஜெபம் செய்யக்கூடிய எத்தனையோ இறை நம்பிக்கையாளர்களை நாம் பார்க்கிறோம். இந்த உளவியலை நமக்கு உருவாக்கி இருப்பது, இந்த பண்பாட்டை வளர்த்திருப்பது கிறிஸ்தவம், பைபிள். இதுதான் இயேசு பெருமானின் வெற்றி. அவருடைய செய்தியை உலகம் முழுவதும் எடுத்துச் செல்வோம். கிறிஸ்துமஸ் நாளில் அதனையே ஒரு உறுதிமொழியாக ஏற்போம் என்பதை சொல்லி லியோ நெல்சன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை கூறி அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். Happy Christmas.
அற்புதமான ஒரு சிறப்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு மறுபடியுமாக தமிழ்நாடு கிறிஸ்தவ சபைகளின் கூட்டமைப்பு சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். அற்புதமாய் இந்த நிகழ்ச்சியை ஆண்டவர் நடத்தி கொண்டிருக்கிறார். கர்த்தர் நாமம் மகிமைப்பட்டு.